சேலத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டில் பங்கேற்க சென்று வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்த இளைஞரின் உடலுக்கு அமைச்சர் சிவ.வீ.மெய்யநாதன் மாலை அணிவித்து அஞ்சலி. உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு அமைச்சர் சி வி மெய்யநாதன் ரூபாய் நான்கு லட்சம், திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் ரூபாய் மூன்று லட்சம் சொந்த நிதியை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். மயிலாடுதுறை கிழக்கு ஒன்றியம் ரூரல் ஊராட்சி டவுன் ஸ்டேஷன் பகுதியைச் சேர்ந்த பாலன் என்பவரின் மகன் தங்க பிரகாசம். தீவிர திமுக தொண்டரான இவர் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டில் பங்கேற்க சென்றவர். மாநாட்டு பந்தலின் முன்பு வலிப்பு ஏற்பட்டு கீழே விழுந்தார். இதில் அவருக்கு பின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனால் மயக்கமடைந்த தங்க பிரகாசத்தை மீட்ட போலீசார் அவரை ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கிருந்து சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டு தங்க பிரகாசம் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். இதையடுத்து அங்கு அவருக்கு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து அவரது சொந்த ஊருக்கு நேற்று நள்ளிரவு எடுத்து வரப்பட்டது. இந்நிலையில் உயிரிழந்த தங்க பிரகாசத்தின் உடலுக்கு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சி சிவ.வீ.மெய்யநாதன் இன்று தங்க பிரகாசம் வீட்டிற்கு சென்று மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து அமைச்சர் சிவ.வீ.மெய்யநாதன் ரூபாய் நான்கு லட்சம் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் ரூபாய் மூன்று லட்சம் சொந்த நிதியுதவி வழங்கினார். உயிரிழந்த தங்க பிரகாசத்துக்கு பரிமிளா என்ற மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொஞ்சம் அகலமாங்க.
இந்தாண்ட வாங்கண்ணா, வழியை விட்டு இந்தாண்ட வாங்க.
அகலமாங்க. பின்னாடி வாங்க அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க. இன்னும் கொஞ்சம் அகலமாங்க, அகலமாங்க.
அங்க போ. அமைச்சர் அவர்களும் மாவட்ட செயலர் அவர்களும் ஐந்து நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செஞ்சது.
பொண்ணு அடிச்சுட்டு தான் மாநாடே கிளம்புது. அந்த பொண்ணு போகணும் அனுப்பிச்சு உனக்கு உடம்பு சரியில்லை போகணும்னு சொல்லி சொன்ன பிறகு அது அடி- ஏ நான் மாநாடு கட்சி எப்பயோ ஒரு டைம் வந்தேன், எப்பயோ ஒரு டைம்.
ஆ சரி, அவர் தான், அவருக்கு அடுத்ததான் எல்லாருமே நாங்களாம்.
அதே.